மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின்படி பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்டு வார்டு வாரியாக ஒவ்வொரு சாலையிலும் ஒவ்வொரு வீடு வீடாக சென்று ஆய்வினை மேற்கொள்ளும் வகையில் இந்த ஆய்வினை தொடங்கி இன்றைக்கு மூன்றாவது நாளாக இந்த ஆய்வினை தொடர்ந்து மேற்கொண்டுள்ளோம். இந்த ஆய்வின் பொழுது மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் PK Sekar Babu அவர்களும், குறிப்பிட்ட மண்டல குழு தலைவர்களும், மாமன்ற உறுப்பினரும், பகுதி கழக செயலாளர், வட்ட கழக செயலாளர் உட்பட அனைவரும் இந்த ஆய்வின் போது உடன் இருக்கிறார்கள். தொடர்ந்து மாநகராட்சிக்கு உட்பட்ட அதிகாரிகள், EB துறை சார்ந்த அதிகாரிகள், மெட்ரோ துறை சார்ந்த அதிகாரிகள் அனைவருமே இந்த ஆய்வின் போது உடன் பயணிக்கிறார்கள். ஒவ்வொரு வீடு வீடாக சென்று மக்களுடைய கோரிக்கைகள் என்ன இருக்கிறது கேட்டு அறிந்து அந்த கோரிக்கையை தீர்க்கும் வகையில் இந்த ஆய்வினை மேற்கொண்டோம். முதல் நாளாக கொளத்தூர் பகுதிக்குட்பட்டு திருவிகா நகர் பகுதிக்குட்பட்டு இந்த ஆய்வினை மேற்கொண்டோம். இரண்டாவது நாளாக அம்பத்தூர் மற்றும் வில்லிவாக்கம் பகுதியில் இந்த ஆய்வினை மேற்கொண்டோம். இன்றைக்கு துறைமுக பகுதிக்குட்பட்டு இந்த ஆய்வினை மேற்கொண்டிருக்கோம். இந்த ஆய்வின் போது சாலையில் இருக்கக்கூடிய குப்பைகள், இல்லை லைட் எரியல, இல்லை ரோடு போட்டு தரணும், இந்த மாதிரி சிறு சிறு கோரிக்கைகள் வந்து பொதுமக்கள் முன்வைக்கிறார்கள். அதே போல் சில பகுதிகள் வந்து புதிதாக பள்ளி வேணும் அப்படின்றத தெரிவிக்கிறாங்க, இல்லை புதிதாக மருத்துவமனை வேணும் அப்படின்றத தெரிவிக்கிறார்கள். சிறு சிறு பணிகள் என்றால் அதை உடனே உடனே அந்த துறையை சார்ந்த அதிகாரியிடம் தெரிவித்து அதுக்கான தீர்வினை ஒரே நாளில் வந்து காண்கிறோம். பெரிய ப்ராஜெக்டாக இருந்தால் அதற்கான எஸ்டிமேட்டை தயாரித்து வரக்கூடிய நாட்களில் வந்து நிதி ஒதுக்கீடு செய்து அந்த பணிகள் வந்து மேற்கொள்ளும் வகையில் இந்த ஆய்வினை மேற்கொள்கிறோம். பொதுமக்களும் இந்த ஆய்வின் பொழுது அவங்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை வந்து முன்வைக்கிறதுனால இந்த ஆய்வு மிகவும் வந்து பயனுள்ளதாக இருக்கிறது.
சென்னை ஃபுல்லாக இந்த ஆய்வு பண்ண மூலமா இல்லை நார்த் சென்னை மட்டுமா?
கண்டிப்பாக இப்பொழுது வந்து 44 வார்டு வந்து முதல் கட்டமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு சென்னை கிழக்கு மாவட்டத்தில் வந்து இந்த ஆய்வினை வந்து மேற்கொண்டிருக்கிறோம். இது முடிந்த பிறகு அடுத்து ஒரு மாவட்டமாக தேர்ந்தெடுத்து அந்த மாவட்டம் முழுவதுமாக வார்டு வாரியாக இந்த ஆய்வினை தொடர்கிறோம்.
சென்னை டிடிகே சாலையில் புதிய சாலை தார் சாலை போட்டுருக்கோம். தொடர்ச்சியாக மற்ற எந்தெந்த இடங்கள்ல போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு?
சென்னை பொறுத்தவரையிலும் சாலை பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருந்தது. மழை காரணமாக நவம்பர் டிசம்பர் மாதம் வந்து இந்த சாலை பணிகள் வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருந்தது. டிசம்பர் 31 வரை எங்கேயும் ரோட் கட் பண்ணக்கூடாது, சாலை போடக்கூடாது என்று மாநகராட்சி சார்பாக அறிவுறுத்தப்பட்டிருந்தது. இப்போ ஜனவரி மாதம் துவங்குனதுனால அனைத்து பகுதியிலுமே சாலை பணிகள் வந்து மீண்டும் துவங்கப்பட்டு சாலை பணிகள் வந்து கண்டினியூ ஆகுது. 2025 நிதி வந்து பட்ஜெட் வந்த பிறகு அந்த நிதிக்கான சாலை பணிகள் வந்து மீண்டும் துவங்கப்படும்.
வடகிழக்கு பருவமழை முடிந்ததுக்கு அப்புறமா எவ்வளோ சாலைகள் சேதமடைந்ததுன்னு ஒரு பட்டியல் எடுப்போம். கிட்டத்தட்ட கம்ப்ளீட் ஆயிருச்சு. இன்னும் ஒரு 10 டேஸில் நார்த் ஈஸ்ட் மான்சூன் முடிய போகுது. அந்த ஸ்டாட்ஸ்லாம் எடுத்திருக்கிறோமா? எவ்வளோ இது வரைக்கும் டேமேஜ் ஆயிருக்கு?
சாலைகள் வந்து தொடர்ந்து ஃபுல் ரோட் ஒர்க் பண்ண வேண்டிய சாலைகள் வந்து கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டிருக்கிறது. பேட்ச் ஒர்க் தான் வந்து அதிக கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆகியிருந்தது இந்த மழை காலங்களில். பேட்ச் ஒர்க் பொறுத்தவரையிலும் கிட்டத்தட்ட ஒரு 5000லேருந்து 6000 பேட்ச் ஒர்க் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆகிருக்கு. அதில் 3000 பேட்ச் ஒர்க் கிட்ட வந்து பணிகள் நடைபெற்றிருக்கிறது. மீதமுள்ள பணிகளும் வரக்கூடிய நாட்களில் வந்து கண்டிப்பாக நிறைவேற்றப்படும்.
மெட்ரோ பணிகளால் ஏற்பட்ட அந்த சாலை பாதிப்பு அவங்க தரப்புல தான் சரி பண்ணுவாங்களா இல்லை மாநகராட்சி?
இல்லை, மெட்ரோ துறை சார்ந்து ரெண்டு வகையில் இருக்குது. ஒன்று வந்து ஃபஸ்ட்டு நம்ம பெர்மிட் வாங்கிட்டு பண்ணுவோம், அழைத்தாறு இணைக்கும் முறை இருக்குது. ஸோ சிலது வந்து மெட்ரோ துறை சார்ந்தவர்களே வந்து அந்த பணிகள் நிறைவேற்றுவார், சிலர் வந்து மாநகராட்சி சார்பாக நிறைவேற்றப்படும்.
இந்த ஆய்வு தொடர்ந்து மேற்கொண்டு வரீங்க. இதுல பொதுமக்கள் கோரிக்கைலாம் இந்த தண்ணீர் பிரச்சனை என்னென்ன கோரிக்கை வச்சிருக்காங்க?
பொதுமக்கள் அதிகபட்சமான கோரிக்கைகள் வந்து டெப்ரிஸ் ரிமூவல் வந்து சொல்லியிருக்காங்க. குப்பை அகற்றுமாறு தெரிவித்திருக்காங்க. இப்போ நம்ம கெனாலுக்கு உட்பட்ட பகுதினால இங்கே அதிக குப்பைகள் சேரக்கூடிய சூழல் இருக்கிறதுனால குப்பைகள் அகற்றும் பணி தெரிவித்திருக்காங்க. சில பேர் ஸ்ட்ரீட் லைட்டு 1 or 2 எரியல அப்படின்ற பட்சத்தில் அதை சரி செய்யுமாறு செய்திருக்காங்க. இந்த மாதிரி சிறு சிறு குறைகள் மட்டும்தான் தெரிவித்திருக்கிறாங்க. ஒரு சில பகுதிகள் நேற்று அம்பத்தூர் பகுதி ஆய்வினை மேற்கொண்டோம். அந்த பகுதிகளில் வந்து புதிதாக மருத்துவமனை வேணும் அப்படின்றத தெரிவித்திருந்தாங்க. ஸோ வரக்கூடிய நிதியாண்டில் வந்து அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
Thank you.
நீயே சொல்லு.
சொல்லுங்கண்ணா, நீங்களே சொல்லுங்க.
கடந்த கால ஆட்சியை நீங்கள் உற்று நோக்கி பார்த்தால் அதிகாரிகளை, உள்ளாட்சி பிரதிநிதிகளை, சட்டமன்ற உறுப்பினர்களை, நாடாளுமன்ற உறுப்பினர்களை, ஏன் அந்த மாவட்ட அமைச்சர்கள் கூட குறை சொல்வதற்காக அவருடைய தேவைகளுக்காக அலைந்து திரிந்து மக்கள் அலுத்து போன காலங்கள் உண்டு. மாண்புமிகு தமிழக முதல்வர், எங்கள் உயிரினும் மேலான இந்த இயக்கத்துடைய தலைவர், திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர், இவருடைய ஆட்சியில்தான் மக்களை தேடி மாநகராட்சி மாமன்ற உறுப்பினரும் வருகின்றோம், மண்டல குழு தலைவரும் வருகின்றோம், சட்டப்பேரவை உறுப்பினரும் வருகின்றோம், நாடாளுமன்ற உறுப்பினரும் வருகின்றோம், ஏன் அதிகப்படியாக பெருநகரத்துடைய மேயரும் வருகின்றார், அமைச்சர் என்ற முறையில் நாங்களும் வீதிக்கு வருகின்றோம். இந்த பணி தொடர்ந்து எங்கள் எல்லைக்குட்பட்ட அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் இந்த பணிகளை மேற்கொள்ள மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் வகுத்து தந்திருக்கின்றார்கள். இந்த பணியினுடைய நோக்கம் தூய்மையான பகுதி, குப்பை இல்லாத நகரம், பாதுகாக்கப்பட்ட குடிநீர், சீரான கழிவுநீர் செல்வதற்குண்டான சூழல், உடற்பயிற்சிக்கு தேவையான பூங்காக்கள், மக்களுடைய வாழ்வாதாரத்தை பேணி காக்கின்ற ஆரம்ப சுகாதார நிலையங்கள், எரிகின்ற மின்சார விளக்குகள், தடையில்லா மின்சாரம், இவைகளை மையப்படுத்தித்தான் இந்த மக்களுடைய குறைகள் கேட்கின்ற நிகழ்ச்சியை தொடங்கி இருக்கின்றோம். இதோடு மக்களுடைய தேவைகள், ஒரு ஊனமுற்றோர் அவருக்கு வேண்டிய வாகனம் கேட்டாலோ, அல்லது அவருடைய வாழ்வாதாரத்திற்கு தேவையான உபகரணங்கள் கேட்டாலோ, அல்லது முதியோர் உதவித்தொகை, அதேபோல் கணவனை இழந்த கைம்பெண்களுடைய உதவித்தொகை 1000 ரூபாய், அதுபோல் மகளிர் உரிமை தொகை கிடைக்காதவருடைய கோரிக்கை, ஏதாவது இயற்கை சீற்றத்தின் போது இறந்தவர்களுக்கு முறையாக அந்த நிவாரணம் கிடைக்கவில்லை என்றால் அந்த கோரிக்கை, இவைகளெல்லாம் ஒட்டுமொத்தமாக குறித்து கொண்டு ஒரு வார இறுதியில் எந்தெந்த பகுதிகளில் ஆய்வுகளை மேற்கொண்டோமோ அந்த பகுதியில் இருக்கின்ற கோரிக்கைகளெல்லாம் ஒட்டுமொத்தமாக கூட்டி அது சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளை அழைத்து ஒரு ஏழை நிவாரணம் காணுகின்ற பணிகளை மேற்கொள்ளுகிறோம். கடந்த மூன்றாவது நாளாக நம்முடைய மேயர் அவர்கள் தொடர்ந்து இந்த நிகழ்விலே பங்கேற்று வருகின்றார். சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட அனைத்து குறைகளையும் அவருடைய உதவியாளர்கள் மற்றும் துறை சார்ந்த சென்னை பெருநகர மாநகரத்துடைய அதிகாரிகள் குறித்து கொண்டு உடனடியாக நிறைவேற்றுகின்ற பணிகளை இன்றைய தினமே நிறைவேற்றி தருகிறார்கள். அல்லது அதற்கு டெண்டர் கோரப்படுகின்ற சூழ்நிலை இருக்கின்ற, ஒப்பந்தம் கோரப்பட வேண்டிய சூழல் இருக்கின்ற பணிகளுக்கு உடனடியாக ஒப்பந்தம் கோரப்பட வேண்டிய எஸ்டிமேட் போடப்படுகின்ற வேலைகளையும் துவக்க சொல்லியிருக்கின்றார். நேற்றைக்கு 2 நாள் நடந்த அந்த ஆய்வுக் கூட்டத்தை நேற்று மாலையே சென்னை பெருநகர மாநகராட்சியில் மேயர் அவர்கள் தலைமையில் அந்த அதிகாரிகளை அழைத்து கூறப்பட்ட குறைகளுக்குண்டான நிவாரணத்தை தேடிக்கொண்டிருக்கின்றார். அம்பத்தூரிலிருந்து கூட எனக்கே ஒரு 4-5 கைபேசியில் தொடர்பு கொண்டு நேற்றைக்கு கூறிய குறைகளை மாலைக்குள் சரி செய்து விட்டால் என்று வாழ்த்தினார்கள். இந்த வாழ்த்து அனைத்தும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சாரும் என்று அவர்களிடம் மகிழ்ச்சியோடு தெரிவித்தேன். இந்த நிகழ்வு பெருமளவு வரவேற்பை பெறுகிறது. குறைகள் உடனடியாக களையப்படுவதற்கு இது ஒரு வடிகாலாக அமைகிறது.
சென்னை மாநகரத்துல
சார், நேற்றைய தினம் நடிகை குஷ்பு அவர்கள், பாஜக சேர்ந்த குஷ்பு அவர்கள் கைது செய்யப்பட்டு ஆடுகள் அடைக்கக்கூடிய இடத்துல அடைக்கப்பட்டதாக நேற்று அவங்க பேட்டியில அளிச்சிருக்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி ஆடுலாம் அடைக்கக்கூடிய இடத்துல அடைச்சாங்கன்னு கேள்வி.
ஆடோடு அவங்கள அடைக்கலை, ஆடு ஒரு இடத்துல அடைச்சி வச்சுருந்தாங்க, இவங்களும் ஒரு இடத்துல அடைச்சி வச்சுருந்தாங்க. முன்னறிவிப்பு இல்லாமல் இப்படி போராட்டங்கள் நடத்துகின்ற பொழுது மக்களுக்கு ஏற்படுகின்ற துன்பங்களையும் அவர்கள் சராசரியாக கணக்கிட வேண்டும். ஆகவே திடீர் போராட்டத்தால், அதுவும் பெண்கள் என்பதால் எங்கு இடவசதி இருக்கின்றதோ அங்கு கைது செய்யப்பட்டவர்களை அழைத்து சென்று சிறைக்கெல்லாம் அனுப்பாமல் அங்கேயே ஜாமீன் விடுவித்து விடுகிறார்கள். ஆகவே ஆடு அடைக்கப்பட்ட கொட்டகை வேறு, இவர்களை அடைத்து வைத்திருக்கின்ற கொட்டகை வேறு.
சார், பாலகிருஷ்ணன் அவர்கள், சார், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலர் பாலகிருஷ்ணன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறார். தமிழகத்தில் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி செயல்படுத்தப்பட்டுள்ளதா அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
போராட்டங்களுக்கு அனுமதி அளிக்காதனால அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி.
போராட்டம் நடத்த அனுமதிக்கப்படுவதில்லை, தெருமுனை கூட்டம் கூட நடத்த அனுமதிக்கப்படவில்லை. தமிழக முதல்வர் இது குறித்த கவனம் அவருக்கு.
அவர் எந்த கண்ணோட்டத்தில் இதை எடுத்து சொல்லுகிறார் என்று தரவில்லை. ஜனநாயக நாடு இந்த ஆட்சியில்தான் கடந்த ஆண்டை கணக்கிட்டு பார்த்தால் ஆயிரம் கணக்கான போராட்டங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி என்பது கடந்த ஆட்சி காலம். இதுவரையில் அப்படி போராட்டத்தில் ஈடுபடுபவர்களை ஒருவர் மீது கூட அவர்களை ரிமாண்டு செய்கின்ற சூழலை எடுத்துக்கொள்ளவே இல்லை. அவருடைய தேவை என்னவென்று தெரியவில்லை. கேட்டு அறிந்து கொண்டு அவைகளையும் நிவர்த்தி செய்வோம்.